இன்னைக்கு நம்ம Siragadikka Aasai சீரியல்ல பாத்தீங்கன்னா, மீனா கிச்சன்ல அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. ரோகிணி கிறிஷ் தன்னோட பையன்னு சொன்னதையும், இதை நீங்க வெளியில சொன்னா நாங்க ரெண்டு பேருமே செத்து போயிடுவோம்னு மிரட்டுனதையும் அவங்க யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அவங்க மாமனார் குடும்பத்துல மறைக்க கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் கரெக்டா ரோகிணி கிச்சனுக்குள்ள வராங்க. ஆன்ட்டி காஃபி போட சொல்லி கேட்டாங்க அப்படின்னு எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப சாதாரணமா வந்து சொன்னாங்க. மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ரோஹிணி அதுக்கு என்னாச்சு மீனா அப்படின்னு கேக்குறாங்க. மீனா அதுக்கு இனிமே என்ன ஆகணும் அப்படின்னு கேக்குறாங்க. மாமா ஊர்ல வச்சு சொன்னதெல்லாம் கேட்டல, அந்த வார்த்தையெல்லாம் உனக்கு உறுத்தவே இல்லையா? எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த குடும்பத்துல இந்த விஷயத்தை என்னால மறைச்சிட்டுலாம் இருக்க முடியாது. என் புருஷன் என்னை ரொம்ப நம்புறாங்க. ஆனா நான் அவங்க கிட்ட இருந்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சுக்கிட்டு இருக்கேன்றதை என்னால ஏத்துக்கவே முடியல. இந்த குடும்பத்துல இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆஹா இவ இப்பயே போய் உடனே நம்மளை போட்டு கொடுத்துருவா போலயே அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ரோஹிணி மீனா கிட்ட வந்து, மீனா என் வாழ்க்கையும் கிறிஷோட வாழ்க்கையும் எங்க ரெண்டு பேரோட உயிரும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மீனாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மீனா ரோஹிணியை பிடிச்சு தள்ளி விட்டு, ஏய் இதையே சொல்லி மிரட்டிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. நான் மிரட்டலாம் இல்ல மீனா, ப்ளீஸ் கத்தாதீங்க, யாருக்கு அதுலயாவது கேட்டுற போது அப்படின்னு ரோஹிணி கெஞ்சுறாங்க. இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா ஆன்ட்டி கண்டிப்பா என்னையும் மனோஜையும் சேர விட மாட்டாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதான். அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் இல்லைன்னா கிறிஷும் இருக்க மாட்டான். எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அப்படின்னு சொல்றப்பவே மீனா வந்து, சும்மா இதையே சொல்லி மிரட்டிட்டு இருக்காத. நான் ஒன்னும் நீ சொல்றதுக்காகலாம் பயந்துட்டு நான் சொல்லாம இல்ல. நீ இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக கிறிஷை பயன்படுத்தி ஏதாவது பண்ணிருவியோன்னு பயமா இருக்கா, அதுக்காக மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோஹிணி, நான் சொல்ற வரைக்கும் இந்த உண்மையை யார்கிட்டயும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, நானே கொஞ்ச நாள்ல சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிட்டு கிச்சனை விட்டு வெளியில போயிடுறாங்க. மீனா என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்தோட அங்க நின்னுட்டு இருக்காங்க. அடுத்த சீன் பாத்தீங்கன்னா, பார்வதியும் சிவன் சாரும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி பேசிட்டு இருக்காங்க. சிவன் சார் சூப்பரா சொல்றீங்கன்னு சொல்ல பார்வதி வந்து, நீங்க தானே சார் இந்த லைன்லாம் எழுதுனீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவன் சார், நான் லைன் எழுதுனாலும் அது நீங்க வாசிக்கிறதுனால தானே எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல தான் விஜயா என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன நான் ஊர்ல இல்லாதப்ப சிவன் சார் அடிக்கடி வராரு போல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கு சிவன் சார், ஆமா மாஸ்டர், இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ 50,000 வியூஸ் போயிருக்கு, நல்லா போய்கிட்டு இருக்கு, டெய்லி 2 வீடியோ மாதிரி போடணும் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் சார் போயிட்டு கேக் எடுத்துட்டு வந்து கட் பண்றதுக்கு பார்வை கூப்பிடுறாங்க. எதுக்கு கேக்கு அப்படின்னு கேட்கிறப்போ, நம்ம சேனல்ல வியூஸ் நிறையா போயிருக்குல, அதை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் அப்படின்னு சொல்றப்ப கேக் கட் பண்றதுக்கு யோகா பண்ணிட்டு இருந்த 3 பேரும் சேர்ந்து வராங்க. அவங்க எல்லாரும் சொல்றாங்க, உங்க வீடியோவை எங்க குழந்தைங்க நல்லா பாக்குறாங்க, உங்க வாய்ஸ் வந்து லொல்லு பாய் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றப்போ விஜய், யார் அது அந்த லொல்லு பாய் அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல விஜயா, நான் பேசுறது தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கான் அப்படின்னு பாரு சொல்றாங்க.
அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு முகம் மாறுது. வாங்க பாரு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சிவன் சார் கூப்பிடுறப்ப, என்னது இது செல்ல பேர்லாம் வச்சு கூப்பிடுறாங்க அப்படின்னு மூஞ்சியை சுழிச்சிட்டு விஜயா பாக்குறாங்க.
சிவன் விஜயாவையும் கேக் கட் பண்ண கூப்பிடுறாரு. ஆனால் விஜயா, நீங்கள் தானே சக்ஸஸ் ஆனீங்க, நீங்களே கேக் வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவன், சரி நாங்கள் கேக் கட் பண்ணிக்கிறோம், நீங்கள் எங்களை ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்குறாரு. விஜயாவுக்கு கோவமாக வருது அவங்கள பார்க்குறப்போ. கேக் கட் பண்ணதும் பார்வதி வந்து ஃபஸ்ட்டு கேக்கை விஜயாவுக்கு தான் ஊட்டுறாங்க. ஆனால் சிவன் கேக் வெட்டிட்டு மொதல் கேக்கை பாதி பாதியாக எடுத்து பார்வதி கொஞ்சம் சிவன் கொஞ்சம் சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் தான் சிந்தாமணி என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுதான் என்னோட பொண்ணு ரேகா, ஃபாரின்ல படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போதான் வந்திருக்காங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு உடனே விஜயா, என் பையன் மனோஜ் கூட நிறையா படிச்சிருக்கான், இப்போ ஷோரூம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேகா யோகா கிளாஸ் போகணும்னு சொன்னாங்க, அதனால தான் விஜயா அங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அப்போதான் அந்த பொண்ணு பார்வதியை பார்க்குறாங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தானே அதை கேட்கலாமா பார்வதி, ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க, நான் கூட உங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவுக்கு கோவமா வருது. உடனே, இதுல என்ன பெருசா இருக்கு, இது எல்லாருமே பண்ண முடியும், குழந்தைங்க இது இன்னைக்கு கேட்பாங்க, நாளைக்கு காலையில மறந்துடுவாங்க. ஆனா நான் பாருங்க இந்த வயசுலயும் யோகா கிளாஸு டான்ஸ் கிளாஸ்ன்னு எடுத்துட்டு இருக்கேன், இதுதானே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு ரேகா, இல்லை ஆன்ட்டி, கதை சொல்றதுக்கும் ஒரு தனித்திறமை வேணும், சின்ன வயசுல நம்ம கேட்குற கதைகளை வச்சுதான் நம்மளோட கேரக்டர் எல்லாமே சேஞ்ச் ஆகும், அதனால இதுவும் பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது விஜயாவுக்கு பிடிக்கவே இல்லை. நடந்தது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு இருந்த சிந்தாமணி விஜயாட்ட வந்து, என்ன இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க போல அப்படின்னு கேட்க, ஆமா சிந்தாமணி, இவங்களை எப்படியாவது பிரிக்கணும், இல்லாட்டி இவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிருவாங்க போல இருக்கு அப்படின்னு விஜயா சொல்றாங்க.
அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா, மீனா கிச்சன்ல நின்னுட்டு இருக்காங்க. திடீர்னு திரும்பி பார்க்குறப்போ பயந்துடுறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களோட மனசாட்சி பின்னாடி நிக்கிறாங்க. நான் யாருன்னு பார்க்குறியா, இத்தனை நாளா உன் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த உன் மனசாட்சி தான் அப்படின்னு சொல்லுது. நீ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு தெரியுமா, நீ தெரிஞ்சுதான் பண்றியா அப்படின்னு திட்டுறாங்க. மாமனார் உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, புருஷன் உன் மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க, ஆனா நீ இவங்க ரெண்டு பேரையுமே ஏமாத்துற, இது உனக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு கேக்குது. நான் என்ன பண்றது, ரோஹிணியும் கிறிஷோட வாழ்க்கையும் நினைச்சுதான் நான் அமைதியா இருக்கேன், எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு மீனா சொல்றாங்க. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், வெளியில தெரியலனாலும் என்ன ஆகும் அப்படின்றது நீ நினைச்சு பாத்தியா அப்படின்னு கேக்குது. என்ன என்ன பண்ண சொல்ற, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க மீனா. இந்த விஷயம் பின்னாடி வெளியில வரப்போ இது ரோஹிணி பண்ண தப்பா மட்டும் இருக்காது, மீனாவும் இந்த விஷயத்த மறைச்சிட்டாங்கன்னு எல்லா தப்பும் உன் மேலேயும் சேர்ந்துதான் வரும், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த மனசாட்சி கேக்குது. ரோஹிணி கிறிஷை வச்சு ஏதாவது ப்ளே பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு, அதுக்காக மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன்.
என்ன என்ன பண்ண சொல்ற? உண்மையை சொல்ல சொல்றியா? இல்ல ரெண்டு உயிரை காப்பாத்த சொல்றியா? அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ரோகிணி நிஜமாவுமே தற்கொலை பண்ணிக்குவாங்கன்னு நீ நினைக்கிறியா? அவங்க நீ வீட்டுல சொல்லிருவேன்னு சொன்னதுனால பயந்து போய் கூட இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு அவங்க மனசாட்சி சொல்லுது. அதுக்கு மீனா, அப்படிலாம் இல்ல, அவமானம் தாங்க முடியாம ரோஹிணி தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்குவாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அப்ப இந்த வீட்டோட மான மரியாதை எல்லாத்தையும் நீ வந்து கப்பால் ஏத்த போறியா சொல்லு அப்படின்னு அவங்க மனசாட்சி கேக்குது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, கடவுளே நீ தான் நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாமி ரூம்ல போய் நிக்கிறாங்க.
அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா, ரோஹிணி, மனோஜ், அவரோட ஃப்ரெண்டு சந்தோஷ் 3 பேரும் பிஸ்னஸ் விஷயமா ரோஹிணி சொன்ன மேடமை பார்க்க போயிருக்காங்க. அங்கே சந்தோஷ் கிட்ட மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு, ரோஹிணினால நான் பெரிய இடத்துக்கு போக போறேன், கோடீஸ்வரனாக போறேன், பார்த்தீங்களா ரோஹிணி தான் என்னோட லக்கி சாம், இந்த மாதிரி ஒய்ஃபு வேற யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த கம்பெனியோட மேனேஜர் அங்கே வந்து நீ யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் மேடம் பார்க்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்குறப்போ மனோஜ் வந்து அதெல்லாம் உங்ககிட்ட நாங்க ஏன் சொல்லணும், விஜயா ஷோரூம்லேருந்து ரோஹிணி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க, மேடம்க்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சார் நான் இந்த கம்பெனியோட மேனேஜர் அப்படின்னு அவர் சொன்னா, அதுக்கு என்ன இப்போ உங்களுக்கு வேலை கொடுக்க போறதே நான் தான், நாங்க தான் இங்க பெரிய ஆர்டர் எடுக்க போறோம், புரியுதா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. இல்ல சார் மேடம் கிட்ட சொல்றப்போ யார் என்னன்னு கேட்பாங்க, நான் என்ன சொல்றது அப்படின்னு அவர் சொல்றப்போ ரோஹிணி தான் சொல்றாங்க, நாங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் விஷயமா பார்க்க வந்திருக்கோம், என் பேர் ரோஹிணி, இவர் என்னோட ஹஸ்பண்ட் மனோஜ்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மேடம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் மேடம் உங்களை உள்ளே வர சொல்கிறாங்கன்னு மேனேஜர் சொல்ல, மனோஜ் பார்த்தீங்களா இதுக்கு தான் முன்னாடியே எங்களை விட சொன்னேன், தேவையில்லாமல் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட எகிரி போகிறாரு. உள்ளே போனதுக்கப்புறம் அந்த மேடம் ரோஹிணி எல்லாம் சொன்னாங்களா அப்படின்னு மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. ஆ சொன்னாங்க மேடம் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இவ்வளோ ஷோரூம் இருக்கப்ப நான் ஏன் உங்ககிட்ட இந்த ஆர்டர் கொடுக்குறேன்னா, வளர்ந்து வரவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். நான் உங்களை நம்பி இதை கொடுக்குறேன், நீங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட நிறைய ஆர்டர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்களை நம்பலாம், நாங்கள் நல்லா பண்ணி கொடுப்போம். ஓகே நான் இப்போ அட்வான்ஸாக 10 lakhs தரேன், அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க் பார்த்துட்டு முடிச்சதுக்கப்புறம் மீதியை தரேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே மனோஜ் அவங்க முன்னாடியே 10 lakhs அப்படின்னு வாயை பொளந்து பார்க்குறாரு. ரோஹிணி கண்ணை காட்டி ஆமாம் அப்படின்னு அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அந்த மேம் செக்கை கொடுக்குறாங்க. ஆனால் மனோஜ் வாங்கம்மா, ரோஹிணி நீயே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி நீங்கள் வாங்குங்க மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த ஆர்டர் ஒன்னால தான் கிடைச்சது, நீ தான் என்னோட லக்கி சாம், நீயே வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி அந்த செக்கை வாங்கி கண்ணில் ஒத்தி வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு தொடரும் போட்டாச்சு. நாளைக்கு என்ன அப்டேட்டுன்னு கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். வீடியோக்கு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.